வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மேட்சிங் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒன்று. முதல்ல ப்ளவுஸ் மேட்சிங் அப்படிங்கிறது ஆரம்பித்து இப்போது சால் மேட்சிங் அப்படிங்கிற வரைக்கும் வந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, அவசர உலகம். நம்ம போகிற போக்கில் டாப்ஸ் எடுத்துடுறோம், அதுக்கு மேட்சாக லெக்கின் ஃபேண்ட்டோ சாலோ எடுத்து போட்டுட்டு போகிறது அப்படிங்கிறது ஒரு கல்ச்சர் ஆகிருச்சு. அதே நேரத்தில் சாலில் நிறைய வெரைட்டிஸும் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு காலத்தில் குறிப்பிட்ட மெட்டீரியல் மட்டுமே வந்துக்கிட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கி நிறைய மெட்டீரியல்ஸ் சால் கலெக்ஷன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நெட்டில் டிசைன் இருக்கக்கூடிய சால் கலெக்ஷன்ஸ். நீங்கள் பார்த்த சாம்பிள்ஸில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கலர்களை உங்களுக்காக நாங்கள் காமிக்கிறோம். இந்த சால்ஸ் எல்லாமே நெட்டு மாடல் தான். ஆனால் அதே நேரத்தில் டிசைன் இருக்கிற எம்ப்ராய்டு ஒர்க் போட்ட இன்னும் பல்வேறு டிசைன்கள் நம்மக்கிட்ட உங்களுக்காக காத்திருக்கு. நீங்கள் பார்க்குற அடுத்த சாம்பிளில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான கலர், அதே நேரத்தில் வித்தியாசமான டிசைன், எல்லா கலருக்கும் ஏற்ற சால் அப்படிங்கிறது Velavan Silks and Readymades கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் Velavan Silks and Readymades வந்தீங்க அப்படின்னா உங்கள் டாப்ஸுக்கு ஏற்ற அல்லது உங்கள் சுடிதாருக்கு ஏற்ற சால் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த சாம்பிள்ஸ் இதையும் தவிர்த்து இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய கலர்ஸ் எல்லாமே Velavan Silks and Readymades உங்களுக்காக காத்திருக்கு. சரி, இது மட்டும்தான் இருக்கா, பட்டில் சால் இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பட்டுலையும் சால் இருக்குங்க. பட்டு டிசைனில் இருக்கக்கூடிய சாலை தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இதெல்லாம் சாம்பிள்ஸுங்க. இவ்வளோ தான் கலரா அப்படின்லாம் நீங்கள் கேட்டுற முடியாது. ஏன்னா நாங்கள் உங்களுக்கு காமிக்கிறது கம்மி தான். இந்த சாம்பிள்ஸை மட்டும்தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. இதுலையும் இன்னும் எக்கச்சக்க டிசைன்ஸ், எக்கச்சக்க கலர்ஸ் Velavan Silks and Readymades உங்களுக்காக காத்துட்ருக்கு. சாம்பிளுக்கு ஒன்றே ஒன்று பாருங்களேன், எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா பளிச்சுன்னு இல்லையா? இந்த சால் எல்லாமேவும் பட்டில் உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய சால்கள் தான். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். அதனால் வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு செக்ஷனில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.